திருவடிகள் சரணம். குரு பிரதிநிதி பிரஜாபதி ரிஷியோகியின் திருவடிகள் சரணம். குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம் நமசி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இதயபூர்வமான இந்த இரவு பொழுது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பர்களே, ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு. குறிப்பா உங்களுக்குன்னு ஒரு குரு இருந்தாருன்னா, அல்லது ஒருத்தர் குருவா நீங்க பாவிக்கிறீங்கன்னா, இந்த நாள் நிச்சயமா முக்கியமான நாள் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. குருபூர்ணிமா பொதுவா புராண அடிப்படையில, இதிகாச அடிப்படையில பார்த்தீங்கன்னா, இதை வந்து வியாச ஜெயந்தி அப்படின்னு சொல்றாங்க. வியாச பகவானுடைய பிறப்பு நடந்த நாள் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். வியாசர் வேத வியாசர் அப்படின்னு ஏன் அழைக்கப்பட்டார்னா, வேதங்களை தொகுத்தவர். குறிப்பா ஐந்தாம் வேதம் அப்படின்னு அழைக்கத்தக்க வகையிலான மகாபாரதம் தொகுத்தவர், எழுதியவர், சொல்லப்போனால் அதை எழுதியவர், மற்ற எல்லா புராணங்களையும் தொகுத்தவர். அவர் அவருடைய பிறந்த தினம் அப்படின்னு குரு பூர்ணிமாவை நம்ம வந்து கொண்டாடுகிறோம். ஆனால் பொதுவாக அது வந்து வியாச ஜெயந்தியாக பல பேர் பார்க்கறதே இல்லை. இதை தனக்கு ஒரு குரு இருக்கிறார், அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு நாள் அப்படின்னு தான் இந்த நாளை எல்லாருமே பார்க்குறோம். சரி, ஒரு மனிதனுக்கு குரு அவசியம் தானா? குருங்கிற ஒரு ஸ்தானம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? நாம யோகத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சு பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல சில பேர் சில கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க. இறைவனுக்கும் எனக்கும் இடையில் எதற்கு இடைத்தரகர் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு வார்த்தையை குருவுக்கு பயன்படுத்துறவங்க நான் பார்த்திருக்கேன். குரு என்பவர் இடைத்தரகர் அல்ல. குரு தெய்வத்துக்கும் உங்களுக்குமான பாலமாக இருக்கிறார், தெய்வத்துக்கும் உங்களுக்குமான வழிகாட்டியாக இருக்கிறார். ஏன் குரு இல்லாம தெய்வத்தை பிடிக்க முடியாதா அப்படின்னு சொன்னா, உண்மையை சொன்னால் கடவுளுடைய முழுமையான தாத்பரியத்தை நீங்கள் உள்வாங்க நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமா குரு தேவை. குரு இல்லாம முழுமையா நீங்க ஒரு விஷயத்தை அடையவே முடியாது. இப்ப இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்து அவரு காலகாலமா அவங்களுடைய சந்ததியில தயார் பண்ணதாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அந்த மருந்து அவர் உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார். ஆனா அந்த தயார் பண்ண மருந்தெல்லாம் கிடையாது, வேணாம், நான் அந்த மருந்தை தயார் பண்ணி தான் நான் எடுத்துக்குவேன், என்னுடைய வியாதிக்கு நான் மருந்தை தயார் பண்ணி நானே எடுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னா அது லாஜிக்கா தப்புன்னு தோணும்ல. அதான் மருந்து இருக்கேப்பா, அவரும் கொடுக்க தயாரா இருக்கிறாரு, வாங்கி குடிச்சுக்கோ அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இல்ல இல்ல, எனக்கும் வியாதியை குணப்படுத்துறதுக்கு நடுவுல எதுக்கு மருத்துவர்? நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம்ல. என்னுடைய குணத்தை, என்னுடைய நலனை நான் நானே உருவாக்கிக்கிறேனே, எனக்கு எதுக்கு மருத்துவர் அப்படின்னு கேட்க மாட்டோம்ல.
அது லாஜிக்கா தப்பா தோணும் இல்ல? அது மாதிரிதான் குரு தேவையில்லைங்கிறதும் கூட லாஜிக்கா தவறான விஷயம்தான். நம்ம நினைக்கிறோம் கோயில்ல போய் ஒரு நேர்த்தி கடன் வச்சுட்டோம் அல்லது வந்து வழிபாடு பண்ணிட்டோம்னா அதுவே ஆன்மீகம்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? உண்மை சொல்லப்போனா ஆன்மீகத்தோட பக்கத்துல ஒரு அனல் அடிக்கிறது கூட அது சமம் கிடையாது. இன்னும் நீங்க அதை தொடலை, அனல் அவ்வளவுதான். அந்த அனலை கூட நீங்க தொடலை, ஒரு அடையாளம் தான் பாக்குறீங்க. அந்த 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 நெருப்புக்கு பக்கத்துல ஒரு அனல் அளவு கூட போகல. ஏன்னா பெரும்பாலான வழிபாடுகள் ரொம்ப மேலோட்டமானதுதான். வெளிப்படையா சொல்லப்போனா ரொம்ப ரொம்ப மேலோட்டமானதுதான். உண்மையாகவே ஒரு குருமுகமாக நீங்க வழிபாடுன்னு ஒண்ணு நடத்தும் போதுதான் அது உண்மையாகவே ஆழமானதாக இருக்கும். எனக்கு ஒரு குரு தேவையில்லை அப்படின்னு கருவூரார் நினைக்கலையே. போகரை பிடிச்சுக்கிட்டாரு, போகருடைய வார்த்தையை வேதமா நினைச்சாரு, சித்தரா மாறினார். எனக்கு ஒரு குரு தேவையில்லைன்னு மகாவதார் பாபாஜி நினைக்கல. இன்னைக்கு ஒரு சொரூப சமாதி நிலையை அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா போகர் அவருக்கு காரணம். போகர் எனக்கு ஒரு குரு தேவையில்லைன்னு நினைக்கிறார், அகத்தியரை பிடிச்சுக்கிட்டாரு. சிவபெருமானே நினைக்கல, நான் தான் ஆதி மூலம், இந்த உலகத்தோட ஆதி மூலமே நான் தான். அவரே நினைக்கல, தன்னுடைய மகனையே குருவாக ஏற்றுக்கொண்டார். ஆக நம்ம நினைச்சிடக்கூடாது பாருங்க, குரு தேவையில்லை, சிவபெருமானுக்கு யார் குரு அப்படின்னு நீங்க ஒரு லாஜிக்கா ஏதாவது ஒரு வாதமா வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சிவபெருமான ஒரு திருநாடகத்தை நடத்தி தன்னுடைய மகனிடமிருமே ஞான உபதேசம் பெற்று அவருக்கு தகப்பன் சாமி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் கொடுத்தார். ஆக குரு எல்லோருக்கும் தேவை அப்படிங்கிறத தெய்வங்களே காட்டியிருக்கிறாங்க. ராமருக்கு குரு வசிஷ்டர், அஸ்திர குரு விஸ்வாமித்திரர், பல நிலைகள்ல உதவி செய்த குருவாக அகத்தியர் வந்துடுறாரு. முக்கியமா வசிஷ்டர், விஸ்வாமித்திரர். கிருஷ்ண பரமாத்மா அவர் பிறக்கும் போதே பல பராக்கிரமத்தோட பிறந்தவர், அதை வெளிப்படுத்தவும் செஞ்சார் குழந்தை பருவத்திலே. அப்படிப்பட்ட கிருஷ்ணரே சாந்திபி முனிவரை குருவாக ஏற்று பணிவிட பண்ணியிருக்கிறார். அப்பதானே அவர் வந்து சு சுதாமாவை சந்திக்கிறார், அதாவது குசேலரை குருகுல வாசத்தில் தானே சந்திக்கிறார். ஆக குரு அவதாரங்களே ஏத்துக்கிறாங்க, குரு தேவை அப்படின்னு. குருவின் அடிபணிந்து கூடுவதற்கு கூடுவது அல்லார்க்கு, குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. என்ன அர்த்தம்? மகனே, குருவை பணிஞ்சு நீ அவருடைய ஞானோபதேசத்தை பெற்று அவரிடம் தீட்சை பெற்று அந்த பாதையில பயணிக்கலைன்னா எப்போதுமே சிவபெருமானுடைய காட்சியை உன்னால் பெற முடியாது. அருவமாய் நிற்கும் சிவம் என்ன அர்த்தம்? எல்லா பக்கமும் சிவம் இருக்கிறது, எனக்குள்ளார, உங்களுக்குள்ளார, கல்லுக்குள்ளார, மண்ணுக்குள்ளார, எல்லா பக்கமும் சிவம் இருக்கிறது. ஆனால் அந்த சிவத்தை காணுவது அப்படிங்கிறது வேற தானே, சிவத்தை தரிசிப்பது அப்படிங்கிறது வேறதான் இல்லையா? அப்படி தரிசிக்கக்கூடிய பாக்கியமே இல்லாம போயிரும். எப்ப குருன்னு ஒருத்தர் இல்லாத போது, குருவின் அந்த உபதேசத்தை கடைபிடிக்காத போது உனக்கு அந்த காட்சி கிடைக்காமலே போயிரும் அப்படின்னு தான் அர்த்தம்.
குரு அப்படிங்கிற அந்த மகத்தான தன்மை, மகோன்னதம் வாய்ந்த நிலை, அது எல்லா மனிதனுக்குமே தேவைங்க, எல்லாருக்குமே தேவை. இப்போ ஒரு இடத்துல நீங்க வந்து ஒரு தொழிலை கத்துக்கிறீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்றோம்? மாஸ்டர் குருன்னு சொல்றோம். அதை அதை சொல்லி கொடுக்குறவரை நம்ம மாஸ்டர் குரு அப்படின்னு சொல்றோம். ஏன் ஒரு டீ போட கத்துக் கொடுக்குறவங்களே நம்ம என்ன சொல்றோம்? மாஸ்டர் குரு அப்படின்னு சொல்றோம்ல. ஆசிரியருக்கும் குருவுக்கும் நுட்பமான வேறுபாடு இருக்கிறது. ஆசிரியர் குருன்னு சொல்லக்கூடாதுன்னு கேட்டா அப்படிலாம் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா குருங்கிறது இன்னும் ஒரு படி மேலான ஒரு வார்த்தை. எவர் ஒருவர் தான் சொல்லித்தரக்கூடிய கருத்தின் வடிவமாகவே வாழ்கிறாரோ அவரே குரு. இப்போ ஐன்ஸ்டீன் உங்களுக்கு சயின்ஸ் வாத்தியாரா வர்றாருன்னு வச்சுங்களேன், அப்ப ஒரு குரு. ஏன்னா அவர் சயின்ஸோட வடிவமாவே இருக்கிறார், அவரே ஒரு கண்டுபிடிப்பாளரா இருக்கிறார், புரியுங்களா? ஆக ஒரு அறிவியலாளரே அறிவியல் ஆசிரியராக இருந்தால் எப்படி இருக்கும்? அவர் பாடம் நடத்துறது எவ்வளவு நுட்பமானதாக இருக்கும் இல்லையா? ஆக ஆசிரியர் குருவாக முடியும் எப்போது? அவர் அதனுடைய வடிவமாக மாறுகின்ற பொழுது. ஆசிரியர் அப்படிங்கிற வார்த்தைக்கே என்ன அர்த்தம் அழகா சொல்றாங்கன்னா, ஆசு கூட்டல் இரியர். ஆசு அப்படின்னா மாசம், குற்றமா, குற்றங்களை இல்லாமல் செய்பவர் அப்படிங்கறத அதனோட அர்த்தமா. எல்லாவற்றையும் போதிச்சு மூளைக்குள்ள திணிக்கிறது, மனப்பாட பந்தயத்துல பங்கேற்க வைக்கிறது, இதெல்லாம் இல்ல. உன்னுடைய குற்றம் குறைகளை களைபவர் குரு, ஆசிரியர். குருவோட பேருக்கு என்ன அர்த்தம்? இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து செல்பவர் அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். நம்ம மரபுல மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். மாதா பிதா குரு தெய்வம் ஏறு வரிசையில மரியாதை கொடுக்கறதா அல்லது இறங்கு வரிசையில மரியாதை கொடுக்கறதா? முதல் மரியாதை யாரு கொடுக்கறது? மாதாவுக்கா, பிதாவுக்கா, குருவுக்கா, தெய்வமுக்கா? இந்த பஞ்சாயத்து வேணாம், இந்த பட்டிமன்றம் தேவையில்லை. இதுக்குள்ள இருக்க சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கங்க. மாதா பிதா குரு தெய்வம் இப்படி பிரிச்சு பாருங்க. மாதா தான் பிதாவை காட்டணும், மகனே இவர் தான் உன்னுடைய தந்தை. குரு தான் தெய்வத்தை காட்டணும். இதோ இத்தன்மைதான் தெய்வத்தன்மை, இத்தன்மையில் செல்கின்ற பொழுது உனக்கு தெய்வ தரிசனம் கிடைக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இந்த மாதா பிதா குரு தெய்வங்கிற கான்செப்டை கொஞ்சம் ஆழமா அமைதியா உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். இது இப்படி பிரிச்சு பாருங்க. கபீர் சொல்றாரு, என்னுடைய குருவும் தெய்வமும் நேரா வர்றாங்க, ஒரே நேரத்துல வர்றாங்கன்னா நான் முதலில் குருவை வணங்குவேன் அப்படிங்கிறாரு. ஏன்? ஏன்னா குரு மூலமாகத்தான் இறை தரிசனத்தை நான் பெறுகிறேன், அதனால அப்படின்னு. அன்பர்களே, பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் எங்களை குருவாக இருந்து உருவாக்கிய காலகட்டத்துல அவர் அதற்கு அர்ப்பணித்த விஷயங்கள் ரொம்ப பெருசு. தன்னையே அர்ப்பணிச்சார். எங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஞானத்தையும் நிலையில்லாத இந்த உலகத்தோட தன்மையும் புரிய வைப்பதற்காக அவர் தன்னையே வருத்தி கொண்டதும் உண்டு.
அதே போல அவர் கொடுக்கக்கூடிய அபியாசங்களை கடைபிடிக்கின்ற பொழுது எண்ணிலடங்காத அனுபவங்களை சாதகர்கள் பெற்றோம். சுவாமிஜி எங்க கூட அழைச்சிக்கிட்டு எங்களை அழைச்சிக்கிட்டு பிரயாணம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிரயாணத்திலும் நாங்கள் பார்த்த அற்புதங்கள் பெருசு. நாங்க பார்த்த அற்புதத்தை இந்த பூமியில எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் தான் பார்த்திருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் பார்த்திருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அற்புதத்தை அந்த பதினான்கு சீடர்கள் எப்படி நெருக்கத்திலிருந்து பார்த்தார்களோ அதே போல பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் புரிந்த அற்புதங்களை ஒரு பத்து நபர்கள் பெறக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுடைய முன்ஜென்மம் என்ன அப்படின்னு உணர்த்தினார், அதை வெளிப்படுத்தினார். எங்க வாழ்க்கை எதை நோக்கியது, எங்க பிறப்பு எதன் காரணத்துக்காக பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத உணர்த்தினார். பல சந்தர்ப்பங்கள்ல எங்களுடைய தனித்திறமையை நாங்களே பெருசா புரிந்து கொள்ளாத போது எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மீக தனித்துவத்தை அவர் தான் விளங்க வைத்தார். உலக மாயையிலிருந்து கைப்பிடிச்சு அழைச்சிட்டு வந்தார். சில சமயங்கள் கண்டித்து அழைச்சிட்டு வந்தார். ஏன்னா குரு ஒரு உற்ற நண்பனாகவும் தந்தையாகவும் தாயாகவும் இருப்பாங்க. அன்பு காட்டுகின்ற பொழுது தாய் ஸ்தானம், கண்டிச்சு அரவணைக்கின்ற பொழுது தந்தை ஸ்தானம், உங்களை அரவணைத்து அழைத்து செல்கின்ற பொழுது ஒரு நண்பனுடைய ஸ்தானத்திலிருந்து அத்தனையும் செஞ்சார் பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள். இந்த குரு பூர்ணிமால நாம பதினொன்னு பதினொன்னு சுக்கிர ஓரையில ஒரு தியானம் பண்ண போறோம். நீங்க பிரஜாபதி ரிஷியோகி அவர்களை உள்ளே உங்களுக்குள் அனுமதிக்க போறீங்க. பிரஜாபதி ரிஷியோகி அவர்களுடைய பராக்கிரமத்தை அந்த மூணு நிமிஷ தியானத்துல நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. அது எப்படிங்கிறத நீங்க வாங்க, உங்களுக்கு புரியும். அந்த குரு பூர்ணிமா தியானத்தின் போது உங்களுக்கு புரியும். நெறிப்பட்ட சத்குரு நேர்வழி காட்டினில் பிரிவற்று நிற்கும் சிவம். இது ஔவையார் சொன்ன வார்த்தை. எப்போ உங்களுக்குள் தெய்வீகம் பிரிவில்லாமல் இருக்கும் என்று சொன்னால் நெறி பெற்ற சத்குரு, அந்த நெறியில பயணிச்சு சித்தி அடைந்த ஒரு குருவா இருக்கணும் அவரு. அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு உபதேசம் கொடுத்து அதை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களை விட்டு சிவம் தெய்வீகம் விலகவே விலகாது அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை. உண்மையான குருமுகமாக உபதேசம் பெற வேண்டும், அதான் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் டெக்னிக்கலா சில விஷயங்களை தெரிஞ்சிட்டு அதை சொல்லி கொடுத்து குரு அப்படின்னு அவங்க நினைச்சு சொல்லிக்கிறது உண்டு. அதை நம்ம வந்து குறைன்னு சொல்றது இல்லை. ஆனா அது தெய்வீகத்தை தராது. டெக்னிக்கல் சில சில ஒரு சில விஷயங்களை சக்சஸ் கொடுக்கலாம். ஆனா ஆன்மீகம் அப்படிங்கிறது வெறும் டெக்னிக்கல் கிடையாது. அது குருவினுடைய தவ ஆற்றல். தவ ஆற்றல். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருமூலர் மூவாயிரம் பாட்டு எழுதுறாரு ஞானத்தை பெற வைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மூவாயிரம் பாட்டு. அதுல ரொம்ப சுலபமா நீ ஞானத்தை பெறணுமா, இதனால கடைபிடின்னு சொல்றாரு. எதைனால? குருவை பாரு, குரு வார்த்தையோட கே குரு வார்த்தைகளை செவிமடு கேளு.
குருவோட பேரை சொல்லிக்கிட்டே இரு, அதான் மந்திரம், சொல்லிக்கிட்டே இரு. குருவை சிந்தி, இதுதான் சொல்றாரு, குருவை சிந்தி. நீங்கள் சிந்திப்பதற்கு ஒரு நபர் இருக்கிறார். நீங்கள் உயர்வாக சிந்திப்பதற்கு அல்லது நீங்கள் சிந்தித்தால் உயர்வடைவதற்கு ஒருத்தர் இருக்கிறார்னா அவர் தான் குரு. நீங்க உயர்வா அவரை சிந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க அவர் சிந்திச்சாலே உயர்ந்துடுவீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் அவரோட உயர்வு. இப்போ ஒரு குருவை பத்தி உங்களுக்கு எந்த நாலேஜ் இல்லைன்னு கூட வச்சுங்க, அவரை பத்தி எந்த நாலேஜ், ஆனா அவர் ரூபத்தை நீங்க சிந்திக்கிறீங்க, அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முற்படுறீங்க. அப்ப என்ன ஆகும்னா உங்களை அறியாமை உங்களுக்குள் தெய்வீகம் வர்றதை உணர முடியும். ஏன்னா நீங்க சிந்திக்கின்ற பொருளிலிருந்து உங்களுக்கு ஆற்றல் வரும், அந்த தன்மை வெளிப்படும். நீங்க ஒண்ணும் இல்லை, ஏதேனும் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா நீங்க சிந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா அதோட பண்புக்கு நீங்க ஆளாயிருவீங்க. உதாரணத்துக்கு ஒரு இதை நீங்க தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, பண்ணி பாத்துறாதீங்க, ஆனா பாசிட்டிவா பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு யானை இருக்கிறது, அந்த யானையவே நீங்க சிந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா யானை சார்ந்த பண்புகள் உங்களுக்கு வரும். உதாரணத்துக்கு பலம் வரும், அதே நேரத்துல எதிர்மறையான மதம் சார்ந்த உணர்வுகளும் வரும். மதம் சார்ந்த உணர்வுனா கொஞ்சம் மதம் அடக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி. நீங்க ஒரு குரங்கை சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை அறியாமலே நிலையில்லாம அப்படி இப்படி பாஞ்சுக்கிட்டு இருக்க தன்மை வரும். விலங்கு தானே சார் அது, அது உங்களுக்கு எதுவும் கொடுக்கல, அது நினைச்சிச்சா நீ என்ன யோசிச்சல, உனக்கு பாரு என்னோட கேரக்டர் உனக்கு நான் டிரான்ஸ்மிஷன் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிச்சா? அப்படி கிடையாது. நீங்க நினைக்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்தோட விதிப்படி அதோட தன்மை உங்களுக்கு வரணும்னு இருக்கும். அப்ப யாரை நினைக்கணும்? நீங்க குருவை நினைக்க நினைக்க தன்னிச்சையாவே அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு எனர்ஜி வரும். அதுதான் ஏகலைவனுடைய கதை சொல்லுது. துரோணர் ஏத்துக்கல, ஆனா ஏகலைவன் ஒரு சிலையை வடிச்சாரு, அம்பையை பழகுனாரு. துரோணர்கிட்ட இருந்து அவரே அவரே அவர் கத்துக் கொடுக்க தயாரா இல்லை, ஆனா அவருடைய அந்தராத்மால வந்து அவருடைய திறமை ஏகலைவனுக்கு போய் சேர்ந்துச்சு. அர்ஜுனரே பொறாமைப்படக்கூடிய ஒருத்தரா மாறினான்னு பாத்துங்க. அந்த காலகட்டத்துல அர்ஜுனர் தான் பெரிய ஜாம்பவான். ஆனா அவரே ஏகலைவன் பார்த்து அட்டா அப்படி மேந்துட்டார்ல. எதனால வந்துச்சு? குருவை அவர் குருவை நினைச்சுக்கிட்டே இருந்ததுனாலதான். குருவின் உரு சிந்தித்தல், அதனாலதான் அவருக்கு அஸ்திர ஞானம் வந்தது. உங்கள் குரு எந்த ஞானம் பெற்றிருக்கிறாரோ அவரை நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஞானத்தை பெற முடியும். குருன்னு சொல்லல, ஒண்ணு இல்லை, நீங்க ஒரு சினிமா நடிகர் நினைங்களேன், அவரோட பண்பு உங்களுக்கு வந்துடும். உங்க ஒரு நடிகர் அவரோட வாழ்க்கை வந்து பின்பகுதி வாழ்க்கை சரியில்லை, யாருமே தன்னோட பின்பகுதி வாழ்க்கையை வெளிக்காட்ட மாட்டாங்க இல்லையா? நம்ம திரையில அந்த ஜாம்பவானா வெளிப்படுறதை மட்டும்தான் நீங்க நம்ம பார்த்துட்டு ரசிப்போம், பா என்னப்பா அப்படின்னு வியப்போம். நீங்க ஒண்ணு இல்லை, அவரையும் நீங்க தொடர்ச்சியா நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அது ஒரு பாதிப்பை உருவாக்கும். ஏன்னா அவருடைய பிற்பகுதி வாழ்க்கையோட தன்மை இருக்குல்ல, உங்களுக்கே தெரியாம அது உங்ககிட்ட படிய ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்கா படிய ஆரம்பிச்சிடும்.
ஏன் பல பேரோட வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னு சொன்னா, நீங்க சரியான விஷயத்தை ரசிக்கிறது இல்லைங்கிறதும் முக்கியங்க. குரு என்ன பண்றாருன்னா உங்க வாழ்க்கையிலே செதுக்கிறார். குருன்னா என்ன நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துவாரு, அதோட எல்லையை தாண்டி அவரால் பயணிக்க முடியாது, அதுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா குருவுக்கு ஒட்டுமொத்த அதிகாரம் இருக்கிறது, உங்க வாழ்க்கை மீது அதிகாரம் இருக்கிறது. உங்க பண்புகளை செதுக்கிறதுக்கு, உங்க திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு, நிலையற்ற தன்மையில பற்று வச்சு நீங்க சீரழிந்து போகணும்னு இருந்துச்சுன்னா அதை மாத்தி அமைக்கிறதுக்கு, உங்களை கண்டிப்பதற்கு, தவறு செஞ்சீங்கன்னா உங்களை தண்டிப்பதற்கு உங்க குருக்கு பூர்ண அதிகாரம் இருக்கும். அதுதான் குரு தன்மை. அவர் அக்கறை எடுத்துக்குவார், சில சமயம் உரிமை எடுத்துக்குவார். நாளைக்கு நீங்க பாதிக்கப்படுறீங்கன்னா ஒரு திருநாடகத்தை நடத்தி உங்களுக்கு உங்களுடைய கர்மத்தை கழிப்பதற்கு வேறு சில விஷயங்களையும் பண்ணிடுவார். உதாரணம் சொல்றேன், மகாவதார் பாபாஜி அவருடைய சீடர்களோட வட்டமா உட்கார்ந்துருக்காரு, நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு கள்ளிக்கட்டை எடுத்து இன்னொரு சீடன் த காலில் வச்சுட்டார், சுட்டுட்டார். யாருமே எதுவுமே கேட்கல. அடுத்த நாள் ஒரு சீடர் கேட்கிறார், அதுவும் சூடுபட்ட அவர் சீடர் கேட்கல, இன்னொரு சீடர், ஐயா எது செஞ்சாலும் நீங்க செஞ்ச காரணம் இருக்குன்னு தெரியும், அவர் ஏன் நீங்க சூடு போட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒண்ணு இல்ல, அவன் நெருப்பில் எரிந்து இறக்கணும் அப்படின்னு அவனோட ஒரு விதி இருந்துச்சு, அதை நான் மாத்தி அமைச்சேன் அப்படிங்கிறார். ஒரு குரு உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சொன்னா பல விஷயங்களை சொல்லாமல் செய்பவர் தான் குரு. ஏன்னா சொல்ல முடியாது, சில விஷயங்களை பரிபாசையை தான் சொல்ல முடியும். ஏன்னா விதியை சொல்லக்கூடாது, அதுக்கு இயற்கை அனுமதி கிடைக்காது. ஆனா குரு என்ன பண்ணுவார்னா வேறு விதமான வடிவங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடுவார். அதான் குரு தன்மைங்கிறது. அதனால குரு புரிஞ்சிக்க முடியாதுன்னு பிரச்சனை. அதுதான் பிரச்சனை. பிரச்சனை என்ன தெரியுங்களா குரு விஷயத்துல? உண்மையான குரு உங்களுக்காக அவர் பல விஷயங்களை நடத்துவதற்கு தயாரா இருப்பார், தன்னையே அவர் வந்து இறக்கிக்குவார். ஆனா அவர் நம்ம குருவை புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். சில சமயங்களை கண்டிப்பார், தேவையில்லாம திட்டுற மாதிரி கூட ஃபீல் ஆகும். இல்ல உங்களுடைய கர்மத்தை அவர் வேற எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஒரு சந்தர்ப்பத்துல தான் நடந்துச்சு. சுவாமிஜி எங்ககிட்ட கொஞ்சம் கடுமையா நடந்துகிட்ட மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி வலிச்சிச்சு மனசு. அப்ப யோகத்துல நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு புரியலையா, முட்டாளா இருக்கியா நீ, உன்னோட கர்மத்தை எடுத்துக்கிட்டு இருக்காருடா, புரிஞ்சிக்க மாட்டியா அது அப்படின்னு வந்துச்சு. அப்படியா, தேவையில்லாம திட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு. இல்ல, உன் கர்மத்தை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, உனக்கு புரியாது, சில விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது, சில கர்மங்களை இப்படிதான் எடுத்தாகணும். மோதிர கையில் கொட்டுப்படுவதுன்னு இருக்குல்ல, உலகத்திலே சொல்லுவாங்க, கொட்டுப்பட்டாலும் மோதிர கையில கொட்டுப்படணும் அப்படின்னு. புரியுங்களா? ஒரு குரு சில சமயங்களில் உங்களுடைய கர்மத்தை வித்தியாசமா வேற இருப்பார். பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் தான் குரு கிட்ட எல்லாம் எப்படி நடந்துகிட்டே அப்படின்னு சொல்லுவார். ஓம்காரநாதரால் ஆட்கொள்ளப்பட்டு ஹரித்துவாருக்கு போய் தவ தாந்திரிகெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருந்த சமயம், தவத்தை முடிச்சுக்கிட்டு இருந்த சமயம் தாந்திரிகத்துக்காக என்ன பண்றாரு ஓம்காரநாதர் ஐயா, உத்தன் பாபாஜியை போய் பாருங்கிறார். உத்தன் பாபாஜிங்கிறவர் பல காலமாக இங்கே வசிக்கக்கூடியவர். நமக்கு தெரிஞ்சு பாபாஜி தான் தெரியும்ல, நீண்ட காலமா இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அப்படிலாம் கிடையாது. நம்ம பிரபலம் ஆக்கிட்டோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் பிரபலமாயிருக்கிறார், மகிழ்ச்சி. அவரு ஒரு சித்தர் தானே, மகிழ்ச்சி. ஆனா இன்னும் பல மகாபுருஷர்கள் இருக்கிறார்கள் ஹிமாலயத்துல. இன்னும் மகா பல மகாபுருஷர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தர வெளிப்படுவாங்க, வெளிப்படுவாங்க, கண்டிப்பா வெளிப்படுவாங்க. அதுல ஒருத்தர் வெளிப்படுவார், உத்தன் பாபாஜின்னு. நாம வெளிப்படுத்துவோம் ஒரு காலம், அதுக்குன்னு உத்தரவு வரும்போது வெளிப்படுத்துவோம். உத்தன் பாபாஜி சந்திக்கிறதுக்காக பிரஜாபதி ரிஷியோகி போறார். போகும்போது வணங்குறார். ஐயா தாந்திரிகம் கத்துக்கிறதுக்காக குருநாதர் அனுப்புனார்னு வணங்குறார். ஒரு கட்டை, கட்டை இல்லை எலும்பு, எந்த மிருகத்தோடது இல்லை மனிதனுடைய காலான்னு தெரியல, எடுத்து ஒரே அடி, இப்படி குனிந்தவர் தலையில அடி, இப்படி நிமிர்ந்து பாக்குறாரு. நிமிர்ந்து பார்க்க தலை சுத்துற மாதிரி இருக்கு. வா, வரவேற்பு நல்லா இருந்துச்சா, வா தாந்திரிக பாதைக்கு அப்படிங்கிறார். எப்படி இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே திகைச்சு போயிட்டேங்கிறார் பிரஜாபதி ரிஷியோகியே சொல்றாரு, என்னால் அந்த திகைப்பு தாங்க முடியலங்கிறார். அந்த இடத்துல சில கர்மங்களை கிளியர் பண்றாரு. சார் குரு அப்படி ஒரு அப்படி ஒரு வரவேற்பா அப்படின்னா தசமகா வித்யா சாதாரணமா நினைச்சீங்களா? தசமகா வித்யா முடிக்கணும்னா ஒருத்தருக்கு எல்லையற்ற பொறுமை வேணும். தசமகா வித்யாவை வந்து காட்டுல இருந்து முடிக்கிறதுனா எல்லையற்ற பொறுமை வேணும். அப்ப அந்த பொறுமைக்கு பரீட்சை வைக்கிறார் குரு, நீ பொறுமைசாலியா அப்படின்னு. குருவுக்கு உங்களை வருத்தணும்னு அவசியம் கிடையாது, விருப்பமும் கிடையாது. ஆனா உங்க கர்மத்தை நீ மகனே ஏதாவது உனக்கு ஆயிடக்கூடாது, அதனால உன்னை நான் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் வச்சு நான் கிளியர் பண்றேன் அப்படின்னு வைப்பார். அவர் தான் உண்மையான குரு. பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் பல கர்மங்களை தான் ஏற்றுக்கொண்டது உண்டு. இதுல பல சந்தர்ப்பங்கள் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு முறை என்னாச்சுன்னா, என்னுடைய தொண்டை பகுதியில ஒரு ஒரு வகையான வலி, எச்சில் விழுங்கினா கூட வலி ஏற்படும், சாப்பிட்டா கூட வலி ஏற்படும். உங்களுக்கு சில பேருக்கு அது அப்படி ஏற்பட்டு இருந்திருக்கலாம். ஆஹ் வலிக்குது. ஒரு நாள் ஒரு மதிய நேரத்துல உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம். சுவாமிஜியும் அப்போ வந்திருந்தார், வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வலிக்கிறது, அப்படியே மெதுவா சாப்பிட்றேன். என்னாச்சு அப்படிங்கிற நான் விஷயத்த சொல்றேன். தண்ணி கூட குடிக்க முடியல அப்படின்னு. அப்படியா, சரி, அப்படி ஒண்ணுமே சொல்லலை. மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சோம். திடீர்னு சுவாமிஜி இரும ஆரம்பிச்சுட்டார். கடுமையான இருமல். எனக்கு பயம் பயப்படுற மாதிரி இருக்கு அந்த இருமலை பார்க்கும்போது, கடுமையா இருக்கு. போய் வாஷ் பேஷன்ல அப்படியே வாந்தி எடுக்காத குறை தண்ணிலாம் குடிச்சிட்டு சுவாமிஜி வந்தார். வந்து என்ன சுவாமிஜி ஆச்சுன்னு நாங்கள் போய் கேட்கும்போது, உங்க தொண்டை பிரச்சனை சரியாச்சான்னு பாருங்க அப்படின்னாரு. அப்பதான் நான் யோசிக்கிறேன், சுவாமிஜி சொல்லிட்டு சாப்பிட்ட அஞ்சு செகண்ட்ல அது கிளியர் ஆயிருக்கு. நான் நார்மலா சாப்பிட்டு இருந்ததுக்கு அதை நான் யோசிக்கவே இல்லை. அதான் உலகத்தோட மாயங்கிறது, லோக மாயங்கிறது. ஆ சரியாயிருச்சுங்கஜி அப்படின்னு சிரிச்சார். ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட கேட்டேன், காளி மாதாவை தான் சொல்றார். அம்மா கிட்ட கேட்டேன், அந்த கர்மத்தை நான் வேணா எடுத்துக்கிட்டோமான்னு கேட்டேன். அம்மா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ அவனுக்கு கர்மத்தை புரிய வைக்கணும்னு நீ நினைக்கிற, புரியுது, ஆனா இது அவசியம் இல்லாத வேலை, சரி மூணு மடங்கா கொடுப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டேன். அதனாலதான் என்னால் தாங்கிக்க முடியல, அவங்க கொடு அது வந்து மூணு மடங்கா எனக்கு வந்துருச்சு அப்படின்னாரு. ஆனா நான் பார்த்துக்குவேன், சமாளிச்சுக்குவேன் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே கண்ணீரே வந்துருச்சு.
அப்ப சொன்னாரு, கர்மத்தை எப்படி ஒருத்தரோட கர்மத்தை எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் ஜி அப்படின்னாரு. ஆனா அப்ப சொல்லி கொடுக்கல. அடுத்த நாள் சொல்லும்போது, இல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பக்குவமா இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு இன்னொருத்தருடைய கர்மத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னால ஆபத்து. கர்மத்தை நாம ஸ்பிரிச்சுவல் இருக்கோம், இன்னொருத்தர் கர்மத்தை எடுத்துக்கணும்னு நீங்க நினைச்சா நினைச்சு சில முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த கர்மத்தோட ஞானம் தேவை. ஒரு சின்ன வயிற்று வலி மாதிரி தெரியும், அந்த கர்மத்தை நீங்க எடுத்துக்குவீங்க. அது ஒரு புற்றுநோயா இருந்துச்சுன்னா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் கர்மம்ங்கிற விஷயத்துல கவனமா இருக்கணும். அதனால பிற்காலத்துல நீங்க அதை தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்ட்டார். இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வாக்குல பதினாறுல நடந்துச்சு இது. இப்படி இந்த இந்த காலகட்டங்களில் நாங்கள் சந்தித்த விஷயங்கள் ரொம்ப பெருசு. ஒரு முறை ஒரு பயணம், ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் போயிட்டு நாங்கள் திரும்ப வந்துகிட்டு இருக்கோம். சுவாமிஜி நானும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சித்தர்கிட்ட இருந்து உத்தரவு வந்துச்சு, சுவாமிஜிக்கு உத்தரவாச்சு. ஆஹ் ஒரு சித்தரை போய் பார்த்துட்டு வர்றதுக்காக போனோம். நம்ம சித்தர்னா என்ன நினைப்போம்னா, ரோட்டோரத்தில் உட்காந்துருக்கோம்ல அவங்களெல்லாம் சித்தர் நம்ம சொல்லி பழகிட்டோம்ல, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? சித்தர்னா அவங்க தன்மையே வேற, அவங்க வேற மாதிரி. அப்ப ஒரு உத்தரவு, அதை சுவாமிஜி சில விஷயங்கள் அவங்க ஒரு உத்தரவு வாங்கிட்டு திரும்ப வந்துகிட்டு இருக்கோம். நான் சுவாமிஜி கூட உடன் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி பயணிச்சு வருகின்ற பொழுது சுவாமிஜி திடீர்னு சொன்னார், அந்த ஒரு குறிப்பிட்ட சாதகருடைய பேர் சொல்லி, அவரோட வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஏதோ ஒரு வித்தியாசமா பிரச்சனை போயிட்டு இருக்கு, எனக்கு பிரபஞ்சத்திட்ட இருந்து மெசேஜ் வருது அப்படின்னாரு. அது என்னங்க ஜி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது கேட்டேன். உடனே சொன்னார், நின்னுங்க தெரிஞ்சுக்கலாம், நான் என்னுடைய அணுக்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னாரு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல தகவல் வந்துடும் அப்படின்னாரு. அணுக்களை அனுப்பி வச்சிருக்கேன், ரெண்டு மூணு நிமிஷத்துல தகவல் வந்துருங்க, நாங்கள் பயணிக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் சொன்னார், ஒன்றும் இல்லை, கணவன் மனைவினா ஒரு சில சலசலப்புகளுக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயம் தான், ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் அணுக்களை அனுப்பி வச்சிருந்தேன் இல்லையா, அது கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அப்புறம் அன்னைக்கு அன்னைக்கு அந்த பயண முடிவுல அந்த அந்த சாதகருடைய வீட்டுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அந்த சாதகர் வந்து ரொம்ப நெருக்கமான சாதகராக இருந்தார். யோகத்துக்கு சில சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ யோகத்துக்குன்னு நீங்க பாடுபடுகின்ற பொழுது சுவாமிஜிக்கு நெருக்கமாயிடுறீங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க ஏதாவது நடந்துச்சுன்னா பிரபஞ்சமே மெசேஜ் கொடுக்குன்னா பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு அவர் நெருக்கமா இருந்திருப்பாருன்னு பாருங்க. சரிங்களா? எல்லாருக்கும் உடனுடனே மெசேஜ் வரணும்னு அவசியம் கிடையாது, வந்துடும். ரொம்ப இக்கட்டுனா குருவுக்கு வந்துரும்னு வச்சுங்களேன். ஆனா பிரபஞ்சமே மெசேஜ் கொடுக்குன்னா அப்ப அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமா இருந்திருக்கிறார் சுவாமிஜி கூட. நெருக்கமான சாதகர் தான். யார் நெருக்கமான சாதகர்னா, யார் கு யார் வந்து இந்த உலக மாற்றத்துக்கு உதவணும், இந்த உலகத்தில் நல்லது நடக்கணும் உணர்வு பூர்வமா உழைக்கிறாங்களோ அவங்க சுவாமிஜிக்கு நெருக்கமானவங்க தான். புரிஞ்சுங்க சரிங்களா? அப்ப சாயந்தரம் அந்த வீட்டுக்கு நான் போறோம். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரு, ஜி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சலசலப்பா இருந்துச்சு வீட்டுல, ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா திடீர்னு சுவாமிஜி வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த உணர்வு வந்த உடனே பாக்குறேன் அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆயிடுச்சு, எங்களுக்குள்ள ஒரு அமைதி உருவாயிடுச்சு, வீட்டுல அந்த சூழலே மாறிடுச்சு அப்படின்னார். அன்பர்களே, குரு என்றால் அப்படிப்பட்ட ஒரு குருவை அடைய வேண்டும்.
எங்கோ ஒரு போதனை, அந்த போதனை மட்டும்தான் அவரால் பண்ண முடியும் அப்படின்னா மன்னிச்சுங்க. அவர் ஒரு டீச்சர், குட் டீச்சராக கூட இருக்கலாம், பட் குட் குரு அல்ல. குரு என்பவர் அங்க தோன்றுவார், உங்களுக்காக தோன்றுவார். பல பேருக்கு நடந்திருக்குது. பூஜையில பல பேர் ஒரு ஏதாவது மனவருத்தத்துக்கு கண்ணீர் வடிக்கும் போது சுவாமிஜி முன்னாடி தோன்றி, நான் தான் இருக்கேன்ல, எதுக்கு அலற, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைவார். அப்படியே அந்த பிரச்சனை மாறும். இதெல்லாம் நடந்திருக்கு. அன்புகளே, ஒரு குரு என்பவர் பிரம்ம ஞானம் பெற்ற குருவாக இருந்தால் அந்த குருவை பிடித்துக் கொள்ளுங்கள், இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். புத்தர் கிடைச்சா பிடிச்சுக்குங்க, விவேகானந்தர் கிடைச்சா பிடிச்சுக்குங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிடைச்சா விட்டுற விட்டுறாதீங்க, இறுக பிடிச்சுக்குங்க. ராகவேந்திரர் கிடைச்சா இறுக பிடிச்சுங்க. ஆனா ராகவேந்திர காலகட்டத்துல அவர் சில சமயம் என்ன சொல்லிடுறோம் தெரியுங்களா? பொழப்பில்லாதவன்பா, புரியுதா உங்களுக்கு? ஆனா ஆனா அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் மாலை போட்டு, பகவானே எனக்கு ஒரு ரெண்டு வீடு தேவைப்படுது. புரியுதா உங்களுக்கு? குருவை இருக்கிற காலகட்டத்திலேயே கண்டடைய பாருங்கள். சரி, குருவை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய உள்ளுணர்வு தான், வேற வழியே கிடையாது. உங்க உள்ளுணர்வு தான். உங்ககிட்ட உங்களோட தகுதியை வளர்த்துக்கிறது தான், உங்க தன்மையை வளர்த்துக்கிறது தான், உங்க பிரார்த்தனையை வளர்த்துக்கிறது தான். கோயிலுக்கு போறீங்களா, எனக்கு ஒரு குருவை காட்டுன்னு சொல்லி கண பண்ணுங்க. குருவை காட்டுன்னு சொல்லி நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா குருவை காட்டுங்கன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அங்க பிரஜாபதி ரிஷியோகியை ஈசன் காட்டுவார். ஏன்னா தற்காலத்துல பிரம்மஞானம் பெற்ற குருவாக இருக்கக்கூடியவர் பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள். அவருக்குன்னு இறை கட்டளை தாங்கி தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். ஒரு தவத்தையும் தாந்திரிகத்துல தசமகா வித்யாவையும் யோகத்துல கேசரி யோகத்தையும் மகாவிஷ்ணு பகவானை தாந்திரிகத்திலே முடித்தவர். தற்காலத்துல அவர் தாங்க, அவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அப்புறம் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தவதாந்திரிக யோகி அப்படிங்கிறனால நான் இதை சொல்றேன். இந்த யோக பாதைக்குள்ளார வர முடிஞ்சிச்சுன்னா புதியவர்களுக்கு சொல்றேன், வந்து பாருங்க, நான் சொன்னது சத்தியம் என்று நீங்கள் அறிவீர்கள். ஓகே, ஸோ பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கான குருவை அடைவீர்கள். நான் என்னுடைய குருவை உங்களிடம் காட்ட நினைத்தேன். இந்த தருணத்துல அவரை பற்றி பேசக்கூடிய இந்த வாய்ப்பை நான் பாக்கியமா நினைக்கிறேன். இவர் தான் பிரஜாபதி ரிஷியோகி. ஓகே, இதை நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ரெக்கார்டிங்கில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இவர் தான் பிரஜாபதி ரிஷியோகி. இது அவருடைய தவ கோலம். நான் வரவேற்கிறவங்களை பிரஜாபதி ரிஷியோகியை குருவாக ஏற்று இந்த பாதையில நீங்க பயணிச்சு வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் சாதிக்க வேண்டும் என்று உங்களை நான் வரவேற்கிறேன். மிக்க நன்றி. அடுத்ததா ஒன்பது மணி தாண்டிருச்சு. முப்பெரும் ரகசியங்களை பற்றி மீட்டிங் இருக்குது, ஜூம் மீட்டிங் இருக்குது. அதை நான் வந்து குரூப்பில் பதிவு பண்ணுறேன். நம்முடைய Krishna Maya Tantra என்ட்ரன்ஸ் குரூப்பில் பதிவு பண்ணுறேன். வாங்க, நம்ம பேசலாம், முப்பது ரகசியங்களை பேசலாம். இரவு பதினொன்று பதினொன்றுக்கு சுக்கிர ஓரையில் ஒரு தியானம் இருக்கு, முழு நிலவு தியானம். அந்த தியானத்திலும் நீங்க எல்லாருமே கலந்துக்குங்க, சரிங்களா? மீண்டும் நாம் நாளை காலை பிரம்ம முகூர்த்த வகுப்புல சாதகர்கள் சொல்ற கலந்துக்கலாம், சந்திக்கலாம். மற்றவங்களுக்கு சொல்றது என்னன்னா, நாளை இரவு நாம எட்டரை மணி அளவுல சந்திக்கலாம். குருவி சரணம். வணக்கம். வயநமசி.